சீம்பால் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கோங்க. அதில் தான் பாயில் பண்ண போகிறோம். சீம்பால் எடுத்துகிட்டு நம்மளுக்கு இனிப்புக்கு தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் கப்பில் தான் வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். ஒரு ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு தண்ணியில் வச்சு சுடு தண்ணியில் வச்சு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பா பாருங்கள். இது வந்து கேக் மாதிரி வரும்னு நினச்சேன், ஆனால் ஜெல்லி மாதிரி இருந்தது. டேஸ்ட்டும் அப்படி தான் இருந்தது.